அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு என்ன, ஆனா இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் துணை. என் கடவுள் துணை, என் கூட அந்த கடவுள் அணைச்ச தூதர்கள் மாதிரி என்னுடைய str ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள், என் பையன் சிலம்பரசனுக்கு அப்பா சார். 40,000 ஓட்டு அன்னைக்கு நான் சொச்சம் வாங்கினேன்னா அது ஒண்ணு ஒரு ரெக்கார்டு. இவ்வளவுனா இதுக்கு இந்த கோட்டையில போய் உட்காந்து இந்த நாட்டை ஆண்ட புரட்சி தலைவி அம்மா முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி பருகூர் தொகுதியில் அந்த அம்மாவை எதிர்த்து ரயில் இன்ஜின் சின்னத்தில் சுயேட்சையில போட்டியிட்டு 40,000 வாக்குகள் பெற்றேன். எங்களுடைய தாயக மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பாக நான் நிற்கக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு முதல் நாள் உதயசூரியன் சின்னத்தில் நின்ன பேலட் பேப்பரில் இடம்பெற்ற திமுக வாபஸ் வாங்கினுச்சு. ரெக்கார்டா இல்லையா புரட்டி பாருங்க. இன்னைக்கு நீங்க ரெக்கார்டெல்லாம் எழுதாம இருக்கலாம். எல்லாத்த விட நான் தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சப்ப இத்தனை மீடியா கிடையாது, வெறும் பத்திரிகை தான். தினத்தந்தி, தினகரன், தினமலர், தினமணி, இதை மாதிரி சில பத்திரிகைகள்ல வந்தாதான் இன்னும் சில பத்திரிகைகள் பத்திரிகையில மட்டும்தான் வரும். அந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்சு 40,000 வாக்கு பழனியில வாங்கி நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் பருகுட 40,000 வாக்குகள் வாங்கி போராடின. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறதுக்காக மதிமுகவை தொடங்க வைகோ பிரிஞ்ச உடனே திமுகவை உடைக்கிறாரு. அத்தனை மாவட்ட செயலாளர்கள் திமுக விட்டு போயிட்டே இருக்காங்க, வரிசலா போறாங்க அத்தனை பேரு. திமுகவே உடைஞ்சு அப்படியே வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடுது. அந்த நேரத்துல திமுகவுக்கு சோதனைய காலத்துல கலைஞர் கூப்பிடுறாரு, தம்பி ராஜேந்தர், தாயக மறுமலர்ச்சி கழகத்தை வச்சிருக்கேன் என் தம்பியே நீ வான்றாரு. போய் எனக்கு துணையா வான்னாரு. போய் வெள்ள மாதிரி வைகோ உட சொன்ன வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடினப்போ போய் போட்டேன் சார் தடுப்பான. கலைஞருக்காகவும் திமுகவும் போய் நின்ன சார் துணை. வைகோ மேல தொடுத்தேன் சார் கண. அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு இன. ஆனா இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் துணை. என் கடவுள் துணை, என் கூட அந்த கடவுள் அணைச்ச தூதர்கள் மாதிரி என்னுடைய str ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள், என் பையன் சிலம்பரசனுக்கு அப்பா சார், ஃபாதர் சார். இந்த str மன்றத்து இந்த ஆத்மன் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள் தோழர்கள் இருக்காங்களே, அவர்கள் இன்னைக்கு துணையா இருக்காங்க. அந்த பசங்களுக்கு நான், அந்த பையன்களுக்கு நான் என்னன்னு சொல்றேன், என் பையன் மாதிரியா தம்பி என்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தான்யா, அவங்கெல்லாம் பெரிய பெரிய போஸ்டுக்கு போயிருக்காங்க. நான் தாயக மறுமலர்ச்சி கழகத்தை போய் இணைச்சேன். அப்படி இணைச்ச என்ன என்ன திமுக தான் என் தாய் கழகம் நினைச்சேன். அதனால தாயக மறுமலர்ச்சி கழகத்தை என் தலைவர் குருநாதர் அழைச்சோன்னு போய் இணைச்சேன். தப்பா? அந்த திமுக போய் கொள்கை பரப்பு செயலாளராக ஆனேன். மேடை மேடையா பேசினேன். என் பையன் நடிச்சது மாநாடு, நான் திமுக பேசின அத்தனை மாநாடு.
யோசிச்சு பாருங்க. திமுக போட்ட அத்தனை பாட்டு, சினிமாவில் போட்ட பாட்டுலாம் ஹிட்டு. திமுக போட்ட அத்தனை பாட்டு, திமுக கேட்ட அப்படி ஓட்டு. ஆனா அந்த t rajendar இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டன. அந்த t rajendar திமுகவின் கொள்கை பிரச்சாரர்கள் என்னை தூக்கி 3 ரூபா உறுப்பினர்கிட்ட புதுப்பிக்கலன்னு என்னை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அப்ப லட்சிய திமுக ஆரம்பிக்கிறேன். ஆக ஒருத்தரை வேற நடிகர்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நான் எழுத்தாளர், நான் இயக்குனர், திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர், பூங்கா நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எல்லாத்துக்கும் மேல கலைஞர் எனக்காக கொடுத்த தமிழ்நாடு மாநில சிறுசேமிப்பு குழுவின் துணைத் தலைவராக, கலைஞர் தலைவர், நான் துணைத் தலைவராக இருந்தேன். கோட்டையில் இருந்தது எனக்கு ஒரு பதவி, சுழல் விளக்கு வாகனம். அதை ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் ராஜினாமா பண்ணேன் சார். ஒரு கவுன்சிலர் பதவி கூட ராஜினாமா பண்ண அந்த உலகத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக ராஜினாமா பண்ணேன். அதுக்கெல்லாம் இந்த நாட்டில் மரியாதை இருக்குமா? இருக்காது. ஆனால் ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு நான் சம்பாதிக்கல சார். நான் வெளிநாட்டிலேருந்து யார்ட்டையும் காசு வாங்கலை சார். நான் வெளிநாட்டிலேருந்து யார்ட்டையும் பணம் வாங்கலை சார். ஆனால் என்னோட ஈழத்தமிழ் மக்களின் மனத்தை வாங்கினேன் சார். அவங்களுடைய ரணத்துக்காக குரல் கொடுத்தேன் சார். அவங்களுக்காக பண்ணேன் சார். எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி கூட ஈழத்தமிழுக்காக பாட்டு பண்ணேன் சார். இது என்னோட வரலாறு சார். இதை எல்லாத்தையும் புட்டு புட்டு சொல்லிட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இயன்ற வரைக்கும் பண்ணுவேன் தானம். இந்த வயசில் எனக்கு வந்திருக்கிறது நிதானம். என் ஆத்மாவுக்கு தேவை சமாதானம், அவ்வளோதான் சார்.